அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 15 சென்ட் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உப்பார் டேம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பல்லடம் டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து ஒரு 150 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. 16 அடி அகல தடம்ங்க. இந்த பூமி வரைக்கும் 16 அடி அகல தடம்ங்க இருக்குது. அருமையான செம்மண் பூமி சமசதுர வடிவில் அமைஞ்சிருக்குதுங்க. 150 அடி இங்கே தார் ரோட்டிலிருந்து இதுதான் வர பாதைங்க. 150 அடி உள்ள தள்ளி 16 அடி அகல தடம் பொது தடத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. 1 ஏக்கரா 15 சென்ட்டு சமசதுரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஒரு 70 தென்னம்புள்ளை இருக்குதுங்க. ப்ளைன் லேண்டாக தான் வருங்க. சர்வீஸ் கிணறு எதுவுமே வராது. நம்ம தான் வாங்கி டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. சமசதுரமான பூமிங்க. செம்மண் பூமி, வாஸ்துபடி அமைஞ்சிருக்குதுங்க. இது நம்ம விவசாய பர்பஸ்க்கு அருமையான பூமிங்க. இதை வாங்கி போர் ஒன்று அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா, போரு தொட்டியோ கட்டி சர்வீஸ் எல்லாம் வாங்கி அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அருமையான தோட்டம் ஆகிக்குங்க. ஃபார்ம் லேண்ட் மாதிரி நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே அருமையான லேண்டு. சமசதுர வடிவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் வந்து 1 ஏக்கரா 15 சென்ட்டுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா மொத்த விலையை 32 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1 ஏக்கரா 15 சென்ட் சேர்த்தி டோட்டல் ப்ரைஸு 32 லட்ச ரூபா கேட்குறாங்க. அருமையான செம்மண் பூமி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரம்ங்க. இந்த டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியோட முழு விவரம் தெரிஞ்சுக்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அருமையான வாய்ப்பு மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.